அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஆடி கிருத்திகை, முருகனுக்கு அரோகரா. காலை முதலே முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலமோதும். மிகவும் விசேஷமான நாள். சரவண பொய்கையில் 6 குழந்தைகளாக அவதரித்த முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை போற்றும் விதமாக இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை ஆடி கிருத்திகையாக கொண்டாடப்படுகிறது. ஆடி கிருத்திகைனாலே விரதம் இருந்து நமக்கு வேண்டிய வரத்தை முருகப்பெருமான் கிட்ட கேட்டு பெறுறது தாங்க. திருமண வரம், குழந்தை வரம், அதே போல் தொழில் முன்னேற்றம், வேலை வாய்ப்பு, நமக்கு என்ன மனசில் என்ன வேண்டுதல் இருந்தாலும் அதை இன்றைக்கி முருகப்பெருமான்கிட்ட நம்ம மனசார வேண்டிக்கிட்டோன்னா அதை அத்தனையும் அவர் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அவங்கவங்களால் எந்த விதமாக விரதம் இருக்க முடியுமோ அந்த மாதிரி விரதத்தை கடைபிடிக்கணுங்க. விரதம் இருக்கும் பக்தர்கள் காலையில் எழுந்து குளித்து தங்களது வீட்டின் அருகே உள்ள முருகன் கோயிலுக்கு சுவாமி தரிசனத்துக்காக போய் சுவாமியை கும்பிட்டுட்டு வரணுங்க. இந்த காலை முதலே இரவு வரை முருகன் கோயிலில் பக்தர்கள் கூட்டம் அலமோதும். எல்லா முருகன் கோயிலும், பெரிய கோயில் சின்ன கோயில்லாம் கிடையவே கிடையாதுங்க. இன்றைக்கி எல்லா முருகன் கோயில்லையும் கூட்டம் ஃபுல்லாக கூட்டம் நிரம்பி வழியுங்க. பழனியில் இன்னைக்கு ஆடி கிருத்திகை கொண்டாடுறாங்க. திருத்தணி, வடபழனி ஆகிய முருகன் கோயிலில் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்பட உள்ளது. ஏன்னா இந்த வாட்டி 2 கிருத்திகை நட்சத்திரம் வருதுங்க. ரொம்ப விசேஷம். அம்பாளுக்குரிய ஆடி மாதத்தில் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான நாள் தான் இந்த ஆடி கிருத்திகைங்க. குழந்தை வரம், திருமண வரம், திருமணம் நடக்காமல் ரொம்ப நாள் தடைப்பட்டவங்கெல்லாம் இன்றைக்கி முருகன் கோயிலில் போய் வேண்டிக்கிட்டு வந்தால் நிச்சயம் அவங்களுக்கு முருகனோட அருள் மட்டும் கிடையாதுங்க, அம்பாளோட அருளும் சேர்த்தே கிடைக்குங்க. அவங்களுக்கு அம்பிகையை வழிபட்டால் எல்லாமே நடக்கும். முருகப்பெருமானின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். அதனால் ரெட்டிப்பு பலன் தரக்கூடிய நாள் தாங்க இந்த ஆடி கிருத்திகை. இந்த வருஷம் ஆடி மாதம் 2 கிருத்திகை நட்சத்திரம் வருதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இதில் எந்த நாளில் எப்படி விரதம் இருக்கணும்னு சொல்கிறேன். ஜூலை மாதம் 20ஆம் தேதி, அதாவது இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதே போல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி சனிக்கிழமை, 2 நாளும் கிருத்திகை நட்சத்திரம் வருது. பொதுவாக ஒரு மாதத்தில் 2 முறை ஒரு நட்சத்திரம் வந்தால் ரெண்டாவதாக வரும் நட்சத்திரம் தான் கணக்கில் எடுத்துக்கணும். அதான் பஞ்சாங்க சாஸ்திரமும் சொல்லுது. அதன்படி பார்த்தால் ஆகஸ்ட் 16ஆம் தேதி தான் ஆடி கிருத்திகை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வருது. இதனால் விரதம் இருக்க, பூஜை செய்ய, கோயிலுக்கு செல்ல வசதியாக இருக்கும்னு பலர் நினைப்பதுண்டு. ஜூலை 20 அதே போல் ஆகஸ்ட் 16 ரெண்டுமே கிருத்திகை நட்சத்திரம் தான். ஆனால் இரண்டில் எந்த நாள் விரதம் இருந்து முருகப்பெருமான அருள் கிடைக்கும்? சாதாரணமாக கிருத்திகை விரதம் இருப்பவங்க ஜூலை 20ஆம் தேதி குழந்தை மற்றும் திருமணத்திற்காக வேண்டி பட்னியாக இருந்து கார்த்திகை விரதம் இருப்பாங்க. ஆகஸ்ட் 16ஆம் தேதி விரதம் இருப்பது சிறப்பு. இரண்டுமே சிறப்புக்குரிய நாள் தான்றதுனால எந்த நாளில் யாருக்கு முடியுமோ அந்த நாளில் அவங்க விரதம் இருக்கலாம். இல்லை 2 நாளுமே விரதம் இருந்து முருகனை வழிபடலாங்க. ஏன்னா ரெண்டுமே கிருத்திகை நட்சத்திரம் தான். யாருக்கு என்னைக்கு கிருத்திகை ஆடி கிருத்திகை கொண்டாடிக்க முடியுமோ அவங்க அன்றைய தேதியில் கொண்டாடிக்கலாங்க.
கடன் பிரச்சனையால் தாங்க முடியாத சிக்கல்கள், பிரச்சனை இருப்பவர்கள் ஆகஸ்ட் 16ஆம் தேதி விரதம் இருந்து வழிபடலாங்க. காரணம், அன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமியுடன் இணைந்து வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை 1:16 மணிக்கு அஷ்டமி தேதி துவங்கி விடுகிறது. நாள் முழுவதும் அஷ்டமி உள்ளது. அன்று கிருஷ்ணர் அவதரித்த கோகுலாஷ்டமி நாளும் கூட. இந்த நாளில் கால பைரவரும் முருகப்பெருமானையும் அம்பிகையும் வழிபட்டால் 2 மடங்கு பலன் நமக்கு கிடைக்கும். இந்த நாளில் விரதம் இருந்து கிருத்திகை விரதம் இருந்த பலனும் தேய்பிறை அஷ்டமி இருந்த பலனும் கிடைக்க ஒரே விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆடி கிருத்திகை அன்று முழுவதும் பட்னியாக இருந்து விரதம் இருக்கலாங்க. இன்றைக்கி ஆடி கிருத்திகை கொண்டாடணும்னு நினைக்கிறவங்க எப்படி விரதம் இருக்கணும்னு சொல்கிறேன். ஜூலை மாதம் 20ஆம் தேதி, அதாவது இன்றைக்கி அதிகாலை 12:14க்கு துவங்கி இரவு 10:30 வரை கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இந்த நாளில் நம்ம அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை துவங்கி விடலாம். முடிந்தவர்கள் முழு உபவாசம் இருக்கலாம். முடியாதவர்கள் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு சிவப்பு நிற மலர்கள் சூட்டி நாம் சஷ்டி கோலமிட்டு அதன் மீது 6 அகல் விளக்கு விளக்கேற்ற வேண்டும். நெய்வேத்தியமாக காய்ச்சிய பால் தேன் கலந்து வைக்கலாங்க. கந்த சஷ்டி கவசம், கந்தன் அனுபூதி, கந்தன் அலங்காரம், திருப்புகழ் என்ன நமக்கு என்ன தெரியுமோ, நம்ம முருகா முருகான்னு கூட சொல்லிட்டு இருக்கலாங்க. நம்ம இதை படித்தாதான் முருகன் நமக்கு அருள்வார், அதை படித்தாதான் நமக்கு முருகன் அருள்வார் கிடையாது. நம்ம முருகனை எப்படி வழிபட தெரியுமோ அந்த மாதிரி வழிபடலாங்க. முருகப்பெருமானுக்கு மந்திரங்கள் தெரியும் என்றால் அதை சொல்லியும் வழிபடலாம். எதுவுமே தெரியாதுன்றவங்க ஓம் சரவணபவ என்ன மந்திரத்தை 1008 முறை அல்லது 108 முறை சொல்லி வழிபடலாங்க. முடிந்தவர்கள் அருகில் உள்ள முருகப்பெருமானின் கோயிலுக்கு வழிபடலாம். முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுக்கலாம். கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே வழிபடலாம். இன்றைய தினம் யாருக்காவது தானம் அளிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும். நம்மளால் என்ன முடியுமோ அந்த பொருளை கொண்டு நம்ம தானம் கொடுக்கலாங்க. முருகப்பெருமானை வழிபடுவதுடன் அம்பிகையும் மனதார நினைத்து வழிபட வேண்டும். அப்படி நம்ம வழிபட்டோம்னா நம்ம மனசில் என்ன கஷ்டம் இருக்கோ, நம்ம மனசுக்குள்ள நமக்கு இது வேணும்னு சொல்லி வேண்டுறதை விட நம்ம மனசில் நம்ம இது நமக்கு வேணும்னு நினச்சாலே அது முருகனுக்கு தெரியுங்க. நீங்கள் எந்த கஷ்டத்தையும் நம்ம கூட இருக்கவங்களோ மற்றவங்ககிட்டயோ சொல்லி புலம்புறது கஷ்டப்படுறத விட கடவுள்கிட்ட முருகன்கிட்ட சொல்லி கேளுங்கங்க. முருகன் நமக்கு எல்லாத்தையும் தருவார். நம்ம கூடவே நின்று நமக்கு எல்லாத்துக்கும் துணை புரியணும்னு முருகன்கிட்ட சொல்லுங்க. முருகன் அத்தனையும் நமக்கு செஞ்சு கொடுப்பாருங்க. இந்த நாள் நம்ம அனைவருக்கும் மிக நல்ல நாளாக அமையட்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. சாமியை இப்படி வணங்கினாதான் சாமி நமக்கு அருள் புரிவார், கடவுளை நம்ம இப்படி வணங்கினாதான் கடவுள் நமக்கு இதெல்லாம் கொடுப்பாருன்ட்டுலாம் எதுவுமே கிடையாதுங்க.
மனசை தூய்மையாக வச்சுக்கிட்டு யாருக்கும் எந்த கெட்டதையும் நினைக்காம மனசார நம்ம கடவுளை வேண்டணும்னா கடவுள் நிச்சயம் நமக்கு துணை புரிவாருங்க. என்னை நம்புங்க. நம்ம மனசார யாருக்கும் எந்த கெடுதலையும் நினைக்கவே கூடாது. அப்படி நம்ம கெடுதல் நினைக்கும் போதே நமக்கே நமக்கு கெடுதல் நினைக்கிறோம்னு அர்த்தங்க. அதனால் யார் நமக்கு எந்த கஷ்டம் கொடுத்துருந்தாலும் நம்ம அதை பெருசாக நினைக்காம அப்படியே விட்டுட்டு நமக்கு நம்ம அதிலேருந்து மூவ் ஆன் ஆகணும், நம்ம அந்த கவலையிலேருந்து விடுபடணும்னு மட்டும் நம்ம கடவுளை வேண்டிக்கணுங்க. ஆறுபடை வீடும் இந்த பதிவில் நான் காமிச்சிருக்கேன். முருகனோட அருள் நம்ம அனைவரும் கிடைக்க பெறுவோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.